அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் doctor S K Rajkumar, physiotherapist, principal, Swami Vivekananda physiotherapy college, Namakkal டிஸ்ட்ரிக்ட்டுங்க. Fine. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஒம்பது. இன்னையோட தேதியுடைய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக பக்கவாத தினம், வேர்ல்டு ஸ்ட்ரோக் டே அப்படின்னு இருக்கிறதுங்க. சரி, இந்த வேர்ல்டு ஸ்ட்ரோக் டேக்கு ஒரு கரு, அதாவது ஒரு தீம் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி மினிட் கவுண்ட், ஒரு ஒரு நிமிடமும் முக்கியம் அப்படிங்கிறது தான் அந்த கரு. சரிங்களா? சரி, பக்கவாதம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது உடலில் ஒரு பக்கம் செயலிழந்து காணப்படுவது தான் பக்கவாதங்க. சரி, அப்படின்னா முகத்திலையும் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் பகுதி மட்டும்தான் முகத்தில் செயலிழந்து காணப்படும். சரி, இது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஏன்னா குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ந்த காற்று காதுக்குள்ளே போய் இங்கே ஒரு நரம்பை அஃபெக்ட் பண்ணும். அப்படி அஃபெக்ட் பண்ணுறப்ப முகவாதம்னு ஒன்று வருங்க. அப்படி முகவாதம் வந்துச்சுன்னா ஒரு பக்கம் முகம் ஃபுல்லாக பாதிச்சிரும், அது முகவாதம். ஒரு கால் பகுதி முகமும் கை கால் செயலிழந்து காணப்படுவது பக்கவாதம். ஏன்னா இதில் நிறைய பேர் பயப்படுவாங்க, முகவாதம் வந்துருச்சுன்னா ஐயோ எனக்கு பக்கவாதம் வந்துருச்சே அப்படின்னு பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். சரி, ஏன் இந்த பக்கவாதம் வருது அப்படின்னு பார்த்தா நமது மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாயில் அடைப்போ அல்லது ஒரு லீக்கேஜ், அதாவது அந்த இரத்த கசிவோ ஏற்பட்டால் நமக்கு பக்கவாதம் வந்துருங்க. சரி, இப்படி வந்துட்டா என்ன பண்ணணும்? உடனடியாக ஒரு மருத்துவரை, ஒரு ரிஜிஸ்டர்டு மெடிக்கல் பிராக்டிஷனர், ஓகேங்களா, உடனடியாக ஒரு மருத்துவரை பக்கத்தில் போய் பார்த்துடணும், ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக உடனே நம்ம நரம்பியல் மருத்துவரை அணுகி அவங்க இருக்கிற அந்த வசதி இருக்கிற மருத்துவமனையை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். சரி, இந்த விஷயத்துக்கும் நம்ம கருவுக்கும் வருவோம். ஏன் நான் உடனடியாக டாக்டரை போய் பார்க்கணும், ஏன் உடனடியாக நரம்பியல் மருத்துவரை பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரத்த அடைப்பு ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் மூளையில். ஃபஸ்ட்டு இவ்வளவு போர்ஷன், ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், இவ்வளவு போர்ஷன் வந்து நமக்கு அந்த ரத்த அடைப்புனால ரத்தம் வந்து போகலை இந்த ஏரியாவுக்கு. சரிங்களா? ரைட். ஒரு ஒரு அது நிமிஷம் ஆக ஆக என்ன ஆகும்னா இந்த இடம் செயலிழக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் டைம் ஆக டைம் ஆக என்ன ஆகும்னா இந்த இடமானது விரிந்து கொண்டே போகும். அதாவது மூளை முதலில் ஒரு சென்டிமீட்டர் மட்டும் செயலிழக்கு இருந்திருக்கு இரத்த குழாய் அடைப்புனாலன்னா அது ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகிறப்ப அந்த ஒரு சென்டிமீட்டர் ஆகிறது ரெண்டு சென்டிமீட்டர் ஆகலாம், அரை மணி நேரம் ஆகிறது ரெண்டு சென்டிமீட்டர் ஆகிறது அஞ்சு சென்டிமீட்டர் ஆகலாம். ஸோ இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் உடனடியாக நீங்கள் நரம்பியல் மருத்துவரை அணுகி உடனடியாக சிகிச்சை எடுக்கணும். சரி, எதனால இது வருதுன்னு பார்த்தோம், அடைப்புனால. ஏன் அந்த அடைப்பு வருது, ஏன் அந்த ரத்த கசிவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிக கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னா அந்த கொலஸ்ட்ரால் தான் போய் அந்த ரத்தத்தில் அடைச்சிக்கும்னு வச்சுக்கோங்களேன். சரி, ரைட், ஓகே. நமக்கு நார்மலாக இருக்கக்கூடிய இப்போ நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இருக்குது. இப்போ நிறைய பேருக்கிட்ட இந்த ரெண்டு வியாதிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு வியாதியையும் கண்டு கொள்ளாமல் விட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக மாத்திரை சாப்பிட்றதில்ல, கரெக்டான உடற்பயிற்சி பண்ணுறதில்ல, கரெக்டான உணவு எடுத்துக்கிறது இல்லை. இதனால நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணுறோம் எல்லாத்தையும். நம்ம வந்து தவறு இது பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, அன்கண்ட்ரோல்டு பிபி, அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ், அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நமக்கு இந்த பக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியும் இருப்பாங்க. அதை இதையெல்லாம் வந்து நமக்கு உடலில் இருக்கக்கூடிய நோய்கள். பட் இந்த நோய்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறது எது எது தெரியுங்களா? நம்ம புகைப்பிடிப்பது இதை வந்து அதிகரிக்கும், மது அருந்துவது இது அதிகரிக்கும், உடல் பருமன், இதெல்லாமே இது கூட சேர்ந்து தான் நமக்கு இந்த ஒரு பக்கவாதங்கிற ஒரு தொந்தரவை நமக்கு கொடுக்குங்க, சரிங்களா? ஸோ நம்ம எப்படி இதை தவிர்க்கலாம்? ஆரோக்கியமான வாழ்க்கை முறையே இதை கண்டிப்பாக நம்ம தவிர்க்கலாங்க. நமக்கு ப்ரெஷர் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கரெக்டாக ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ மருத்துவர் அணுகி நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற மாத்திரை கரெக்டாக, நம்ம பிபி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி சுகர் வந்தாலும் அதை கரெக்டாக மானிட்டர் பண்ணிக்கணும். அதை கண்ட்ரோலாக கண்ட்ரோலாக வச்சுக்கிற வரைக்கும் நமக்கு எந்த தொந்தரவும் வராது. அதே மாதிரி கூடிய விரைவில் ஒரு சில பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது நம்முடைய வாழ்க்கைக்கு. ஸோ இந்த மது அருந்துதல், புகைப்பிடித்தல், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள். அதே மாதிரி உடல் பருமனை எவ்வளவு தூரம் குறைக்க முடியுமோ, ஏன்னா தொந்தி நோயின் தந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தொந்தி வந்துட்டாலே நமக்கு அது எல்லாருக்கும் சொல்றது இல்லை, பட் கூடுமான வரையில் உடல் பருமனை குறைத்தாலே நமக்கு நிறைய பிரச்சனைகள் குறையும், சரிங்களா? ரைட், ஓகே. பக்கவாதம் வந்துருச்சு, ஒரு நரம்பியல் மருத்துவர் அணுகிட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். அதற்கு அடுத்தது அவர் எப்படி திரும்ப ஒரு பக்கம் கை கால் செயலிழந்துருச்சு, எப்படி திரும்ப நம்ம சொசைட்டியில் நடந்து திரும்ப அவருடைய வேலையை பண்ணுவார் அப்படின்னா அதற்கு ஒரு முறையான ஃபிசியோதெரப்பி சிகிச்சை ரொம்ப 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 முக்கியம். எப்படிப்பட்ட பக்கவாதம் வந்திருந்தாலும் ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் முறையான பிசியோதெரப்பி சிகிச்சை எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக அவர் அவருடைய வேலையை செய்வதற்கும், ஒரு சிலருக்கு திரும்ப அவங்களுடைய பழைய வேலைக்கே செல்வதற்கு கூட அவரை சரியான பிசியோதெரப்பி சிகிச்சை முறையில் பண்ணுனா நம்ம திரும்ப அவங்கள பழைய வாழ்க்கைக்கு திரும்ப போயிடலாங்க. அந்த மாதிரி இருக்கு. இதே வந்து சரியான பிசியோதெரப்பி சிகிச்சை செய்யலைன்னா அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் மாறிடுச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நடக்கிறது நம்ம இப்படி நடக்கிறோம், ஆனால் ஒரு சில பக்கவாதம் வந்தவங்களை பார்த்துட்டீங்கன்னா இப்படி காலை சுற்றி சுற்றி வச்சு நடப்பாங்க. அந்த மாதிரி தவறான ஒரு நடைமுறையை அவங்க பழகிட்டாங்கன்னா அதிலிருந்து வெளியில் கொண்டு வர்றது ரொம்ப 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 கஷ்டம். அதனால இந்த பக்கவாதத்திற்கு நரம்பியல் டாக்டருடைய சிகிச்சை எவ்வளவு முக்கியமோ அதே போல நரம்பியல் டாக்டர் சிகிச்சை முடித்து அவர்கள் பிசியோதெரப்பி சிகிச்சை ப்ராப்பராக ஒரு பிசியோதெரப்பி சிகிச்சை செய்வதும் ரொம்ப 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 முக்கியம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.